அண்ணன் வந்து பட்டியலின சமூகத்துல எல்லாரும் ஒன்னா இருக்காங்கன்னு மனசாட்சியோடு சொல்லட்டும், அவர் சொல்லட்டும். நான் எதுவுமே ஒரு வார்த்தை சொல்ல வரணும். பட்டியலினத்துக்கு உள்ளேயே எல்லா சமூகம் ஒன்னா இருக்காங்கன்னு அவர் சொல்லட்டும், அப்புறம் பேசுவோம்.
அதையும்.
தேவேந்திர குல வேளாளர்கள் எங்களை வெளியே அனுப்புங்கன்னு ஏன் சொல்றாங்க? எஸ்சி லிஸ்ட்ல சேர்க்காதுன்னு ஏன் சொல்றாங்க? ஏற்பாங்களான்னு கேளுங்க. அவர்கள் திருமணம் செய்து கொள்றாங்கன்னு கேளுங்க. நாயுடு நாயக்கரும் ஒன்னான்னு கேளுங்க. மறவரும் கள்ளரும் அகமுடையாரும் ஒன்னான்னு கேளுங்க. எல்லாரும் ஒன்னாங்க. எல்லா சமூகத்திலையும் தான் இருக்குது. பிராமணர் வடகல தென்களும் சண்டை போடுவாங்க. ஆமா, மற்ற சமூகம் சண்டை போடலையா? பட்டியலின சமூகம் சண்டை போடலையா? எல்லா மலைவாழ் பழங்குடியினும் நான் தான் ஒண்ணுன்னு ஒத்துக்குவாங்களா? எல்லா எஸ்டியும் நான் தான் ஒண்ணு, நாங்களா ஒண்ணுன்னு ஒத்துக்குவாங்களா? அவரவர்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அவர்கள் போட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்க வடகலன்றாங்க, அவங்க தென்கலன்றாங்க, ஒரு ஐயன்றாங்க, அவங்க வடமான்றாங்க, ஒரு வாத்திமான்றாங்க, ஒரு ஐயங்கார், அவங்க சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை இழிவுபடுத்தினா கட்டாயம் சண்டை கூட. நான் முதல்ல நிக்கிறேன், எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. அவர்கள் என்னமோ சொல்லிட்டு போறாங்க, பட்டியலத்துல பிரிவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.